ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 240 பேனலில் ஒரு 20 பேனல் கொண்டு யூஸ்டு penal தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2017 சமயத்தில் கவர்மெண்ட் மானியத்தில் வந்து வேறவங்களுக்கு வந்து பேனல் வந்து அந்த கஸ்டமர் வந்து பேசி வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க, மோட்டரெல்லாம் நீங்களே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியர் மோட்ரு வந்து அவங்க ரெஃபர் பண்ணோம். நம்மக்கிட்ட மோட்ரு ஆல்ரெடி ஸ்டாக் இருந்துச்சு. அந்த மோட்ரு கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP Fuji drive அவங்கக்கிட்டே இருந்துச்சு. அது ப்ரோக்ராம் எல்லாம் எரர் ஆகிருந்துச்சு. அவங்க ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு கொடுத்து நம்ம இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து என்னென்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஃபிட் பண்ணிட்டாங்க. அதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டல்லாக இருக்குது. பேனல் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தால் இன்னும் அவுட்புட் நல்லாவே ஹெவியாகவே பார்த்துருக்கலாம். பாருங்கள், 5 HP 90 அடி வரைக்கும் வேலை செய்கிற பம்பு, ஓப்பனல். அதாவது பார்த்திங்கன்னா கிணறு வந்து இவங்ககிட்ட இருக்கிறது வந்து 60 அடி தான். இதில் வந்து நல்ல ஃபோர்ஸுங்க. இது போல் சோலார் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம நிறைய புது பேனலுங்களும் நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். அதுவும் பைபேஷியல் டபுள் சைட் பேனல் போட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பேனல் பாருங்கள், இன்னும் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாட்டிட்டார். க்ளீன் பண்ண சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி சோலார் வந்து யூஸ்டு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் நம்மக்கிட்ட யூஸ்டு இருக்குது. இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால் யூஸ்டை விட இன்றைக்கி புதுசே வந்து பார்த்திங்கன்னா ரேட் குறைவாக தான் இருக்குது. யூஸ்டுக்கும் நியூ பேனலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 40 ரூபா, 40,000 ரூபா, இல்லை 50,000 ரூபா அந்தளவுக்கு தான் வித்தியாசம் வருது. பாருங்கள், தண்ணியோட அவுட்புட் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மோட்டர்லாம் இறக்கியாச்சு. இறக்கிட்டு அவுட்புட்டும் எடுத்து காட்டிட்டு வந்தோம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணுன்றவங்க ஆயில் மோட்ரு, ஜென்செட்டு இந்த மாதிரி EB வசதி இல்லாத ஏரியா அவங்கள வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பேனல் கரைங்கிறதுனால ஃபோர்ஸ் வரல.
இந்த மாதிரி சோலார் பயன்படுத்துறதுல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் யாருக்கும் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம், தாராளமாக பயன்படுத்தலாம்.